S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். ரெண்டு பக்கமும் தார் ரோடு. மூணு ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தனி கிணறு, போர்வெல் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த ரீசேல் மதிப்புடையதுங்க. நீளமான தார் சாலை, அதாவது ப்ராப்பர்ட்டியோட கிழக்கு பக்கமும் ரோடு, அதே மாதிரி தெற்கு பக்கமும் ரோடுங்க. மாட்டுக்கு தேவையான சோளம் விதைச்சிருக்காங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. பார்த்துட்ருக்கீங்க ப்ராப்பர்ட்டியை. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீசேல் மதிப்புடையது. பக்கத்தில் பாருங்கள், ஓட்டி போட்டிருக்காங்க. செம்மண். நடந்து போயிட்டுருக்குறோம். நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நேரடி விவசாயிகிட்டே வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. நாங்கள் முப்பது நாட்களுக்கு அப்லோடு பண்ணுற எல்லா சொத்துமே நேரடி விவசாயிகிட்ட இருக்குது. நீங்கள் பணம் கொண்டுட்டு வந்தீங்களா பத்தாயிரம் அட்வான்ஸ் கொடுத்து டாக்குமெண்ட் வாங்கி கொடுப்போம். லீகல் பார்த்து நேராக நீங்கள் கரை எடுத்துக்கலாம். நடந்து போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் ரோடுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி அமையெல்லாம் கடவுளோட பிரசாதம். ஏன்னா ஒரு சொத்து ரெண்டு பக்கம் ரோடு இருந்தால் உங்களுக்கு ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். அருமையான இடங்க. பஸ் ரூட்டு பார்த்துட்ருக்கிறீங்க. அப்படி நடந்து போயிட்டுருக்குறோம். தார் ரோடு. ரோடு பேஸே ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே வர மாட்டிருக்கு. அந்தளவு நல்லா நடந்து போயிட்டே இருக்கும். இந்த சொத்து வேணுங்கிறதையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீளமான ரோடு பேஸ் போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கும். கிழக்கு பக்கம் ரோடு, அதே மாதிரி ப்ராப்பரோட தெற்கு பக்கம் ரோடு உங்களுக்கு. நீளமான தார் சாலை. நன்றி, வணக்கம்.